அடே சந்தியா, சீக்கிரம் சேரை கொண்டு வா, அம்மா நேரம். அத்தை, இதுல உட்காருங்க அத்தை. அடே சந்தியா, பூமாரிக்கு ஒரு சேர் எடுத்துன்னு வர வேண்டியதானே? ஒன்னே ஒன்று தூக்கின்னு வர. இருக்கட்டும் இருக்கட்டும் அத்தை, நான் கீழே உட்காந்துக்கிறேன். அப்புறம் மதனி, நான் ஏன் வந்திருக்கேன் சொல்லு பாப்போம். நீ ஏன் கரெக்டாக சொல்றேன்னு பாப்போம், சொல்லு பாப்போம். என்ன நீ வந்திருக்க போற? எங்கெல்லாம் சும்மா ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்னு வந்திருப்ப. வேற இதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்குது? என்ன புதிர் இருக்குன்னு எனக்கே தெரியலையே, நீ ஏன் சொல்லுவ? அட போ மதனி, நீ வேற. பசங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல, உனக்கா ஏதாவது தெரியும் நான் பார்த்தேன். நீ இப்படி சொல்றியே மதனி, என்ன மதனி நீ? போ, நாளைக்கு ஐஸ் இருக்காத, ஐஸு அவளுக்கு பிறந்த நாள். என் பேத்தி அவளுக்கு பிறந்த நாளாச்சே, அதான் சரி நான் இன்னைக்கு வந்தேன், இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு பிறந்த நாளை கொண்டாட்டி போவோன்னு வந்திருக்கேன். இது உங்களுக்கு தெரியல என்ன? நீங்க போங்க. நான் ஒரு ஆர்வமா வந்தா நீங்கெல்லாம் ஒன்றும் தெரியாம கேஷுவலா இருக்கீங்க. ஆடா போ சரசு, ஆமா நானும் மறந்தே புட்டேன். தேவ்லோ ஏதோ சொன்னா தானே எனக்கு தெரியும். எனக்கு இந்த டேட்டு பர்த்டே டேட் எல்லாமே எனக்கு தெரியும். சொன்னா கொண்டாடுவோம், போவேன், ஆசீர்வாதம் பண்ணுவேன். நான் எனக்கு தெரியும். இந்த நாலு கிழமெல்லாம் நம்ம அந்த காலத்துல கொண்டாடின பிறந்த நாளுன்னு அந்த தேதி அது மான்னு போயிட்டு இருக்கோம். நாம அதெல்லாம் கொண்டாடுறதே கிடையாது. இந்த காலத்துல எல்லாம் கொண்டாடுறாங்க. அது இவங்க தான் ஞாபகம் வச்சு சொல்லணும் நமக்கு. நம்ம இருக்கிற வேலையில அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க முடியும்? இப்பதான் பிறந்த நாள்னா அதெல்லாம் ஒரு டெக்கரேஷன் போட்டு அதை ஒரு விழா மாதிரி கொண்டாடுறாங்க இந்த காலத்துல. அதெல்லாம் நான் ஞாபகம் வச்சிருக்க முடியல என்னால. அதுக்கு என்ன மாதிரி பண்றது? சரி விடு. இந்த காலத்துல அது ஒரு ஒரு சந்தோஷமா நினைக்கிறாங்க. கேக்கை வெட்டி அதை மூஞ்சில பூசிக்கின்னு இதுல ஒரு சந்தோஷம் இந்த பசங்களுக்கு. கொண்டாடிட்டு போட்டா அதுக்கு நாம ஒரு ஜாலியா நம்மளும் அவங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். வருஷத்துல ஒரு நாள் தானே. சரி, அப்புறம் ஐஸுக்கு புது துணிலாம் எடுத்து கொடுத்தீங்களா? என்ன ஏது? நீங்க எங்க எடுத்து கொடுத்துருக்க போறீங்க? நீங்க தான் பிறந்த நாள் டேட்டே மறந்துட்டு உட்காந்துக்கிறீங்க. நீங்க எப்படி எடுத்துட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க? சரி, நானும் பூ மாதிரியும் ஐஸை கூட்டுங்கன்னு போய் துணி எடுத்துட்டு வரோம். எங்க ஐஸை காணோம்? என் பொண்ணு திவ்யாவை காணோம். எங்க எல்லாரும்? அதுவா, எங்க அங்க கிச்சன்ல தாக்குறா உன் பொண்ணு. இப்பதான் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோம். சரி, அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் கழுவி வைக்கிறா போல. இரு, நான் கூப்பிடுறேன், வரட்டும். திவ்யா, எம்மா திவ்யா, கொஞ்சம் இங்க வா. உங்க அம்மா வந்திருக்காங்க பாரு, உன் தங்கச்சிலாம் வந்திருக்காங்க, வாமா. அம்மா, அம்மா, என்கிட்ட கூட சொல்லாம எப்பமா வந்த நீ? எனக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லு, ஊருக்கு வரேன் போறேனா. என்கிட்ட கூட சொல்லாம வந்திருக்க நீ. நான் பூமாரி, நீ தான் ஒரு போன் அடிச்சு எனக்கு சொன்னா என்ன ஊருக்கு வரேன்னு? அம்மா தான் சொல்றேன், நீ சொல்லாம வந்துக்கிறீங்க என்கிட்ட. சொன்னா என்ன? இல்லக்கா, அம்மா தான் சரி சொல்ல வேணாம், நம்ம யாருக்கும் தெரியாம சர்ப்ரைஸா போவோம்னு சொன்னாங்க. அதனாலதான் சரி நானும் சொல்லலக்கா. இல்ல உனக்கு சொல்லாம இருப்பேனா நானு? சரி வந்தா தெரிஞ்சிட போகுது, இப்ப என்ன இதுல சொல்லிட்டு வரதுன்னு தான் சொல்லல நானு. எங்க பசங்களா எங்க அக்கா?
ஏம்மா எப்படிம்மா இருக்கிற? நல்லா இருக்கியா? உன்னை எங்க உன்னை பார்க்கவே முடியல. எப்பயோ வந்தீங்க, அதோட இப்ப வரீங்க. சரி, தங்கச்சியாவது அப்பப்ப அனுப்பிவிடலாம்ல. எனக்கு இங்க வேலை இருக்குது, வர முடியல. நீங்களும் வந்து பார்க்க மாட்டீங்க. எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்கிற? உங்க அத்தை உன்னை எப்படி பாத்துக்கிறாங்க? பசங்களாம் எப்படி ஸ்கூலுக்கு போகுதுங்களா வருதுங்களா? நல்லா படிக்குதுங்களா? என்ன ஏது சொல்லு. பசங்களை கூப்பிட்டு பேசுவோம். எங்க இருக்குதுங்க பசங்களாம்? அதுவாம்மா, இந்த பசங்க தான், இந்த கலா பசங்க எல்லாம் வந்து, வித்யா மேனகா எல்லாம் எல்லாம் ஒண்ணு கூடி எல்லாம் தோட்டத்துல விளாண்டுட்டு இருக்குதுங்க. கூட்டா கூட எங்க வர போகுதுங்க? பாட்டி வந்தா சொன்னா வந்துருங்க தான். இப்பதான் சாப்பிட்டுதுங்க எல்லாம். திரும்ப உடனே ரெஸ்ட் எடுக்கணும், எடுக்காம சாப்பிட்ட உடனே விளையாட ஓடிச்சுங்க இந்த பசங்க. இந்த கூப்பிடுறேன் இருமா. சந்தியா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீ போய் அந்த பசங்களை கொஞ்சம் கூட்டு வாயா. ஏம்மா, நாளைக்கு ஐஸுக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க இன்னைக்கு? ஆமாண்டி ஆமாண்டி செல்லம் அவளே, உனக்கு தெரிஞ்சிருக்குது, மத்தவங்களுக்கு தான் தெரியல போல. உனக்கும் தெரியல நினைச்சேன் நானு. எல்லாருக்கும் தான் தெரியாம இருக்குதோ நானே நினைச்சேன். வர என்ன எதுக்கு வந்துக்கிறீங்க என்ன கேக்குறாங்க? எல்லாருக்கும் தெரியும் நம்ம வந்தது, அதுக்கு தான் வந்திருக்கீங்களா சந்தோஷம் சொல்லுவாங்கன்னு பார்த்தா எதுக்கு வந்துக்கிறீங்க என்ன கேக்குறாங்க. சொன்னா கூட ஆமா மறந்துட்டேன் அப்படின்றாங்க எல்லாரும். நீ உன் புள்ளையாச்சே, நீ ஞாபகம் வச்சிருக்காம இருக்க போற? அதான் பெத்த தாயின்றது. என்ன சரசு, அப்படியே எனக்கு பேத்தி மேல அக்கறை இல்லைன்னு தானே நீ சொல்ற? எனக்கு தெரியும்டி உன் குசும்பெல்லாம். ஐயோ மதனி, ஏன் மதனி இப்படி தப்பா நினைச்சுக்கிறீங்க? அப்படிலாம் சொல்ல, இருந்தாலும் தாயின்றவங்க பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து செய்வாங்கன்ற. நீங்களும் ஒரு தாய், உங்க பசங்களுக்குலாம் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்களா? அப்படியே குத்தி காட்டுற சொல்றீங்களே நீங்க. என்ன மதனி நீ போ, உனக்கு எனக்கு இதே வாக்குவாதமா தான் இருக்குது. அத்தை அத்தை, மாமா எங்க அத்தை? யாரு யாரு பூமாரி? முருகேச மாமாவையா குமரேச மாமாவை கேக்குறியா? இவங்கள இல்ல அத்தை, அத்தா அத்தானை கேக்குறேன் நானு. என்னது அத்தானா? அத்தானா யாரு? என்ன சொல்ல வர நீ? ஆ? ஆ. மதனி, என் பொண்ணு என்ன கேக்குறான்னு உனக்கு தெரியலையா? தெரியாத மாதிரி நடிக்கிறியா நீ? சரவணனை தான் கேக்குறான் என் பொண்ணு, அது கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல? மாமாவாச்சே நம்மள கட்டி பாருன்னு சொல்லி தான் கேக்குறா. அட நீ வேற சரசு, எனக்கா தெரியாம இருக்குது? பூமாரிய பத்தி எனக்கு தெரியாதா? அவ யார கேக்குறா, என்ன யார தேடுது, அவ கண்ணெல்லாம் எங்க தேடுதுன்னு எனக்கு தெரியாது? அவன் தான் இங்க எங்க இருக்கிறான்? அவன் தானே வெளியூர்ல வேலை செய்யறானே, அவன் எங்க இங்க இருக்கிறான்? அதான் அத்தை, அவர் வராரா? ஊருக்கு எப்ப வருவாரு? லீவு அவருக்கு ஏதாவது விட்டுருக்காங்களா? அதான் கேக்குறேன் நானு. அதை பத்தி தான் எல்லார்கிட்டயும் நானே பேசலான்னு இருந்தேன், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சேன். நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க. பத்தான் சாப்பிட்டு முடிச்சிட்டு போய் உக்காந்தேன், போனை போட்டான் சரவணன் தான் ஃபோன் போட்டான். என்ன எனக்கு 2 மாசம் லீவு, நாளைக்கு ஊருக்கு வரேன்றான். அதான் எல்லாருக்கிட்டையும் சொல்லலான்னு பார்த்தா நீங்களும் இந்த நேரம் பார்த்து கரெக்டா வந்துட்டீங்க. மதனி, மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வராரா நாளைக்கு? பரவாயில்ல பரவாயில்ல, நாங்க வந்திருக்க நேரம் பரவாயில்ல வந்திருக்கிறாரே அவரும். சந்தோஷம் சந்தோஷம். அடே பூமாரியே, சந்தோஷமா உனக்கு?
அட போமா. அத்தியா, பூமாரிக்கு வெக்கத்தை பாத்தியா? வெக்கத்துல தலையை குனிக்கிறா. கேட்டதும் கேட்டுட்டு வரானானே வெக்கம் வந்துருச்சு பூமாரிக்கு. அட விடுங்க அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான். அடியா பூமாரியே, நீ கவலைப்படாத. என்னைக்கா இருந்தாலும் நீ தான் இந்த வீட்டுக்கு கடைசி மருமவளா வரப்போற. மாப்பிள்ளை வரட்டும், மாப்பிள்ளை கிட்ட பேசுவோம். அவருக்கு இங்கே எங்கன்னா வேலை ஏதாவது செய்யற மாதிரி அவரை மாத்த சொல்லுவோம். மாத்திட்டு நீங்க கட்டின்னு வந்துரு, நீ கவலைப்படாத. புரியுதா? என்னைக்கா இருந்தாலும் சரவண மாமா உனக்கு தான். என்ன சரசு, நீயே முடிவு பண்ணிட்ட போல எல்லாத்தையும். பையனோட அம்மா நாளா முடிவு எடுக்கிறது இல்லையா? நீயே உன் பொண்ணுக்கு வாக்கு உறுதி கொடுக்குற. ஏன் அத்தை, என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்றீங்களா? எப்படி நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களான்னு கேக்குறீங்க? அப்ப நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களா? இல்ல இல்ல, சொல்றேன். இருந்தாலும் பையனோட அம்மா வச்சேன், எனக்குன்னு ஒரு கெத்து இல்லையா? இங்க என்கிட்ட கேட்டு தான் முடிவு எடுக்கணும், புரியுதா? எத்தனை பவுன் போடுறீங்க பொண்ணுக்கு? என்ன மதனி, உங்க விளையாட்டத்தை ஆரம்பிச்சிட்டீங்க போல இப்பவே. எங்க பொண்ணுக்கு எந்த பவுனும் போட மாட்டோம். சொந்தத்துல கட்டின்னு வர்றதுக்கு என்ன பவுனு கிடக்குது? பவுனு அப்படியே நாலு கல்யாணத்தை கொண்டு தான் முடிச்சு அனுப்பிவிடுவோம் உங்க வீட்டுக்கு. நீங்க வச்சு வச்சு பாத்துக்க வேண்டியதுதான் நீங்க. அந்த பவுன் வேணுமாமே, பவுனு அலமேலுக்கு. ஆமா விடுமா, அதை விடுமா. அத்தைக்கு சும்மா தமாஷ் தான், எப்ப பார்த்தாலும் தமாஷ் தான் அத்தைக்கு. ஒண்ணு சிடு சிடுன்னு இருப்பாங்க, இல்ல தமாஷா சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ரெண்டே விதம் தான் அத்தை. என்ன மருமவள, என்ன ரெண்டு விதமா நீ பிரிச்சிட்ட? நீ எத்தனை விதம் சொல்லு? என் பொண்ணுனா என் பொண்ணு எப்பயும் ஒரே மாதிரி தான், எல்லாருக்கிட்டும் நல்லபடியா நடந்துப்பா. இதுல என்ன இருக்கு? என் பொண்ணுக்கு என்ன பல முகமா இருக்குது? அவ தங்கமான மனசு உள்ளவ. அப்புறம் கூட்டத்துல என்னையும் மறந்துட்டீங்களா? நாத்தனாராச்சு நானு, புரியுதா? என்னோட பர்மிஷன் இருந்தா தான் பூமாரி இந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியும். என்னையும் ஒரு வார்த்தை கேளுங்க. சந்தியா வேற ஒரு பக்கம் வந்துட்டா போட்டிக்கு. என்னடி ஆளுக்கு ஆளுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், உன்கிட்ட பர்மிஷன் கேட்கணுன்றீங்க. அடுத்து சரவணன் வந்து அவன் சொல்லுவான் போல, கண்டிஷன் போடுவான் போலயே. என்ன கதை இது? நான் மதனே எல்லாம் நீ பண்ற வேலைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எப்பயோ முடிவு பண்ணதுதான். அப்ப புதுசா என் பர்மிஷன் வேணும் உன் பர்மிஷன் வேணுன்றீங்க? அடியே சந்தியா, நீ ஏன் ஒரு வருஷத்துல இந்த வீட்டு விட்டு போயிட போற? நீ வேற வீட்டுக்கு போற. நீ இங்க என்ன காலம் ஃபுல்லா வறுக்க போற? உன் பர்மிஷன் எதுக்கு? நான் அந்த வீட்டை விட்டு போனாலும் எனக்கு இங்க பங்கு இருக்கு. நான் அப்பப்ப வருவேன் போவேன். என்ன அனுசரிச்சு நடக்கிற மருமகளா வேணும் எனக்கு. என்ன வந்து ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போற மருமகளா எனக்கு இருக்கக்கூடாது. எம்மாடி, அலமேலு பொண்ணு நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாளே என்கிட்டயே. ஏ அலமேலு, என்ன நான் பேசுறா பாரு உன் பொண்ணு.
ஆட விடுங்க சரசு, அவ சும்மா பேசுவா. அவளுக்கு வேணாம், ஃபுல்லா விளையாட்டுத்தனம் தான் அவளுக்கு. சரி இருந்துட்டு போட்டோம் விடு. பேசுறானா சும்மா நீ பேசி, நீ அதுக்கு ஒரு எதிர் பேச்சு பேசு சரசு. சரி மதனி, அப்புறம் உன் பொண்ணு சந்தியாவுக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்களா? இன்னும் ஒரு 2 மாசத்துல படிச்சு முடிக்கிறா போல. அடே சந்தியா, முடிக்கிறதானே? ஆமாத்தா ஆமாத்தா, முடித்தான். இன்னும் ஒரு மாசம் தான், அதே எக்ஸாம் வச்சிருவாங்க, அதுக்குள்ள முடிஞ்சிடும் எனக்கும். அப்புறம் என்ன மதனி, அதை படிச்சு முடிக்கிறா போல, காலாங்காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வை. என்ன சொல்ற? இப்ப இவளுக்கு முடிச்சா தான் அடுத்து என் பொண்ணு பூ மாதிரியும் உன் பையனை கட்டி வைக்க முடியும். பொண்ணு இருக்கும்போது எங்க இவனுக்கு கல்யாணம் பண்றது சொல்லுவீங்க? சீக்கிரம் முடிங்க. ஆடா அதெல்லாம் முடிக்கணும் தான், முடிக்கணும் தான். இங்க அவ தான் ஒத்து வர மாட்டாளே, இன்னும் ஒரு 2 வருஷம் ஆகட்டும் அப்படின்றா. என்ன கதைன்னு தெரியல. ஏன் மதனி, உன் பொண்ணு ஏதோ லவ் கிவ் பண்றாளோ? இதான் என் வேற காதலிக்கிறான்னு நினைக்கிறேன். அத்தை, ஏன் அத்தை வந்தது வராதுன்னு என்ன கோத்து விடுறீங்க? ஏற்கனவே அம்மா என்ன திட்டுறாங்க, நீங்க வேற அத்தை ஏன் அத்தை இந்த மாதிரி பண்றீங்க? அட சும்மா சொன்ன சந்தியா, நீ உடனே ஒரு கோத்து விடுறேன்னு சொல்ற. உங்க அம்மா அப்படியே நம்பிடுவாளா? இல்ல நீ உண்மையாலுமே அப்படிதான் காதலிக்கிறியா? காதலிச்சாதான் உனக்கு பயம் வரணும், இல்லையா உனக்கு பயம் வருது? என் பொண்ணு நல்ல பொண்ணு அரசாசு, அவ அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டா. நான் எந்த மாப்பிள்ளைய சொல்றேனோ அவளை தான் கட்டிப்பாவ, புரியுதா? அந்த மாதிரி தான் நம்பிக்கை வைக்காதீங்க மதனி. இந்த காலத்து பசங்க என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுதுங்கன்னே தெரிய மாட்டுது. நீ மாதிரி நம்பிக்கை வச்சுன்னு இருக்காத. காலங்காலத்துல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து சீக்கிரம் முடிச்சு வையா. என்ன, எனக்கு இந்த பூ மாதிரி என் கூட வச்சுன்னு இருக்க முடியல. சீக்கிரமா உங்க வீட்டுக்கு மருமகளா ஆக்கி விட்டுனா இங்க பாத்துப்பீங்க. அப்புறம் நான் ஜாலியா இருப்பேன். நானும் என் பொண்ணு கூட, ரெண்டு பொண்ணு இங்க இருக்காங்க, நானும் இங்க வந்துருவேன். நான் மதனியா, என் பொண்ணுக்கு காலங்காலத்துல நல்ல பையனை பார்த்து கட்டி வைக்கணுமா, இல்ல உன் பொண்ணுங்க சீக்கிரமா கொண்டு வரணுமா, இல்ல நீ இங்க வரணும்னு நினைக்கிறியா? எதை நீ எதிர்பார்க்கற சொல்லு. இதுல என்ன இருக்க நீ? எல்லாத்தையும் தான் எதிர்பார்க்கற. எல்லாம் நடந்தா எனக்கு சந்தோஷம்தான். உன் பொண்ணு நல்லா வீட்டுக்கு போ, மருமகளா போனா சந்தோஷம்தான். என் பொண்ணு இங்க நல்லபடியா வந்து வாழ்ந்தா சரிதான். நானும் உன் கூட ஜாலியா வந்து இருந்தா அதுவும் சந்தோஷம்தான். எல்லாமே தான் எனக்கு வேணும். பாத்தியா பாத்தியா, ஒரு கல்லுல மூணு மாங்காய் அடிக்க பாக்குறிய நீ.